இலங்கைத் தமிழ் அகதிகள். இந்தியாவில் 4 தலைமுறைகளுக்குப் பிறகும் தொடரும் போராட்டமும் நம்பிக்கையும். 1983-ஆம் ஆண்டு கருப்பு ஜூலை இனக்கலவரத்துடன் தொடங்கிய இலங்கைத் தமிழர்களின் அகதி பயணம் இன்று 4 தலைமுறைகளைத் தாண்டியும் தொடர்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் 105 முகாம்களில் சுமார் 58,000 அகதிகளும், முகாம்களுக்கு வெளியே 32,000க்கும் மேற்பட்டோரும் வாழ்கின்றனர். மொத்தம் 90,000க்கும் அதிகமான இலங்கை தமிழ் அகதிகள் இந்தியாவில், பெரும்பாலும் தமிழ்நாட்டில் உள்ளனர். போர் முடிந்து 16 ஆண்டுகளாகியும் அவர்களின் வாழ்வு இன்னும் நிச்சயமற்றதாகவே இருக்கிறது. இலங்கையில் 1983-இல் தொடங்கிய இன மோதல்கள், சிங்கள தமிழ் பிளவு, சிங்களம் மட்டும் சட்டம் போன்றவை தமிழர்களை இடம்பெயரச் செய்தன. 1983 கருப்பு ஜூலையில் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டனர். அதன் பிறகு LTTEயின் போராட்டம், உள்நாட்டுப் போர் 2009-இல் முடிவடைந்தது. 4 அலைகளாக அகதிகள் இந்தியா வந்தனர். முதல் அலை 1983 முதல் 1987, 1,34,000க்கும் மேற்பட்டோர். இரண்டாவது 1989 முதல் 1991 வரை 1,22,000. மூன்றாவது மற்றும் நான்காவது 1996 முதல் 2012 வரை மேலும் பல்லாயிரக்கணக்கானோர். மொத்தம் 3 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் தஞ்சம் புகுந்தனர். சிலர் திரும்பினர், சிலர் மற்ற நாடுகளுக்குச் சென்றனர். இன்று மீதமுள்ளவர்கள் 3-4 தலைமுறைகளாக இங்கேயே வாழ்பவர்கள். தமிழ்நாட்டில் அகதிகள் 3 வகையாக வாழ்கின்றனர். முகாம்களில், முகாம்களுக்கு வெளியே உறவினர்களுடன் அல்லது சுயமாக. முகாம்களில் வாழ்பவர்களுக்கு இந்திய அரசும் தமிழ்நாடு அரசும் உதவி செய்கின்றன. மாதாந்திர உதவித்தொகை, இலவச கல்வி, மருத்துவம், ரேஷன். 2025 இல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆயிரக்கணக்கான புதிய வீடுகளை திறந்து வைத்தார். தூத்துக்குடி, சிவகங்கை, விருதுநகர் போன்ற இடங்களில் அகதிகள் நிரந்தர வீடுகளில் மகிழ்ச்சி அடைகின்றனர். ஆனாலும் முகாம்களில் வாழ்வது தொடர்கிறது. போலீஸ் கண்காணிப்பு, இயக்க கட்டுப்பாடுகள், வெளிநாட்டு வேலை மறுப்பு.
சொத்து வாங்க முடியாமை. பல இளைஞர்கள் இங்கேயே பிறந்தவர்கள். ஆனால் குடியுரிமை இன்னும் கிடைக்கவில்லை. லாங் டேர்ம் விசா, LTV மறுக்கப்படுகிறது. CAA, Citizenship Amendment Act, இலங்கை தமிழர்களை உள்ளடக்கவில்லை. அது ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், வங்கதேசத்து சிறுபான்மையினருக்கு மட்டும். திரும்பிச் செல்வோருக்கு சிரமங்கள். பொருளாதார சிரமங்கள், கைது பயம் உள்ளன. இந்தியாவில் பிறந்த குழந்தைகளுக்கு குடியுரிமை சிக்கல். ஒரு பெற்றோர் அகதியாக இருந்தால் குழந்தையும் இல்லீகல் மைக்ரண்ட் ஆகிவிடுகிறது. மதுரை ஹைகோர்ட் சில வழக்குகளில் குடியுரிமை பரிசீலிக்க உத்தரவிட்டுள்ளது. பல இளைஞர்கள் கூறுகின்றனர், இலங்கை எங்களுக்கு அந்நியம். இங்கே பிறந்து, படித்து வளர்ந்தோம். இந்தியாவையே தாய்நாடாக கருதுகிறோம். மூன்று தலைமுறைகளாக இங்கு வாழும் இவர்களுக்கு குடியுரிமை வழங்கினால் முகாம்களை மூடலாம், அவர்களை முழு இந்தியர்களாக்கலாம். உரிமையாளர்கள் கோருகின்றனர், இந்தியா இலங்கை இணைந்து நிரந்தர தீர்வு காண வேண்டும். அகதிகளின் குரல் கேட்கப்பட வேண்டும். குடியுரிமை அல்லது டியூவல் சிட்டிசன்ஷிப் வழங்க வேண்டும். இலங்கை தமிழ் அகதிகளின் கதை இழப்பு, துயரம் நிறைந்தது. ஆனாலும் அவர்களிடம் நம்பிக்கை உள்ளது. இந்தியாவின் மனிதாபிமான அணுகுமுறை அவர்களுக்கு நீதியும் கண்ணியமும் வழங்கட்டும். இந்த பிரச்சனையை பற்றி அறிய வேண்டியது நம் அனைவரின் கடமை. அரசுகள் நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று கோரிக்கை வைப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். நன்றி, வணக்கம்.